நுண்பொருள் காண்பது அறிவு என்னும் குறள் வழி நின்று எங்கள் உரையை மதிப்பிடப் போகும் சான்றோர்களுக்கும், கற்றார் முன் கற்ற செலச் சொல்லல் என குறள் கூறும் கலையை அறிந்து உரையாற்றப் போகும் என்னை போன்றோர்களுக்கும் முத்தான முப்பால் வணக்கங்கள். அறிவு அற்றம் காக்கும் கருவி, செறுவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் என்ற வாயுறை வாழ்த்தின் வலிமையான வரிகளுக்கு ஓர் எளிமையான உரையை தருவதே எனது நோக்கம். அறிவானது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். மேலும் அது நம்மிடம் இருந்தால் நம்மை சுற்றி ஓர் அரண் போல அமைந்து தீமைகளிடம் இருந்து பாதுகாக்கும் என்பதே இக்குறட்பாவின் இனிமையான கருத்தாகும். ஒருவருடைய வாழ்வில் குற்றங்கள் நேராமலும் அதனால் துன்பங்கள் சேராமலும் காத்துக்கொள்வது கட்டாயமாகும். அதற்குரிய விழிப்புணர்வை விதைப்பது அறிவு. இவ்வாறான தடங்கல்களை தகர்த்து வாழ மனிதனுக்கு கூரிய அறிவும் அதனால் விளையும் சீரிய சிந்தனையும் அவசியம். அதனால் தான் வள்ளுவர் அறிவினை அழிவு வராமல் காக்கும் கருவி என குறிப்பிடுகிறார். இங்கு வள்ளுவர் கூற வந்த அறிவானது வெறும் ஏட்டறிவு மட்டுமல்ல, அனுபவம், கல்வி மற்றும் புரிதல் மூலம் பெறப்பட்ட தகவல்களை தக்க சமயத்தில் செயல்படுத்தும் திறமையைத்தான் குறிக்கிறது. இவ்வகையான அறிவுதான் நம் சிக்கல்களை சுக்கலாக்கும் சூத்திரத்தை சொல்லித்தந்து நம் வாழ்வை அழிவிலிருந்து காப்பாற்றுகிறது. இவ்வுலகில் எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ சமமான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் அவ்வாழ்வெனும் பூங்காவில் நல்லறிவு என்னும் நண்பனோடு நடைபயின்றால் அது நமக்கு வரும் இடர்களை இடற வைத்து நம் வாழ்வில் வெற்றி கொடிகளை படர வைக்கும். இதைத்தான் அறிவதறிந்து அடங்கி அஞ்சுவது அஞ்சி உறுவது உலகு உவப்ப செய்து பெறுவதனால் இன்புற்று வாழும் இயல்பினார் எஞ்ஞான்றும் துன்புற்று வாழ்தல் அரிது என்ற நாலடியாரின் வரிகளும் நவில்கின்றன. இந்த அறிவுடைமையானது நமது மனக்கழிவை நீக்கி அதனால் வரும் இழிவை போக்கி நம்மை அழிவிலிருந்தும் காக்கும், நம் வாழ்வுக்கு பொலிவையும் சேர்க்கும். இதை அறிந்து வள்ளுவருக்கு பின் வந்த பாரதியும் அறிவை விரிவு செய் என அறைகூவல் விடுக்கிறார். அறிவற்ற கீழோர்களை மயக்கி துன்பத்தில் ஆழ்த்தும் ஐம்புலன்களால் அறிவில் சிறந்த மேலோர்களை துன்பத்தில் ஆழ்த்த முடியாது என பொய்ப்புலன்கள் ஐந்து நோய் புலியர் பாலன்றியே மெய்ப்புலவர் தம்பால் விளையாவாம் என்ற நன்னெறியின் வரிகள் சுட்டி காட்டுகின்றன. இத்தகைய அறிவாற்றலானது நமது சிந்தனை தேரை சீராக்கி செயல் சக்கரங்களை சேர்த்து ஊக்கம் என்னும் குதிரையை பூட்டி உன்னத லட்சியத்தை நோக்கி உற்சாகமாக ஓட வைக்கிறது. இதை அறிந்தே வள்ளுவருக்கு பின் வந்த பாரதியும் இதை அறிந்தே இதைத்தான் வள்ளுவரும் தனது மற்றொரு குறட்பாவில் சென்ற இடத்தால் செலவிடா தீதொறி நன்றின் பால் உய்ப்பது அறிவு என நம்மை மனம் போன போக்கில் செல்ல விடாமல் தடுத்து நன்மை தீமைகளை ஆராய்ந்து நல்வழியில் செலுத்துவதே அறிவு என்கிறார். இத்தகைய அறிவுத்திறனானது ஒருவரின் சுயநலம் என்னும் சுருக்குப்பைக்குள் சுருண்டு விடாமல் பொதுநலப் பறவையாய் சிறகடிக்கும் போது சமூகத்தையும் அழிவிலிருந்து காப்பாற்றி மகிழ்ச்சி அடைய வைக்கிறது. அதற்காக நான் சில சங்ககால சான்றுகளை இச்சபையில் சமர்ப்பிக்க ஆசைப்படுகிறேன். மலையமான் திருமுடிக்காரியின் பிள்ளைகளை கிள்ளிவளவன் யானையின் காலால் இடறிக்கொள்ள முயன்றபோது புலவர் கோவூர் கிழாரின் அறிவாற்றலே அதை தடுத்து நிறுத்தி குழந்தைகளின் உயிரையும் காப்பாற்றியது. கிள்ளிவளவனுக்கு ஏற்பட இருந்த களங்கத்தையும் தவிர்த்தது. இதே போல அதியமான் மற்றும் தொண்டைமான் ஆகிய அரசர்களுக்கிடையே போர் ஏற்படும் அபாயம் இருந்தபோது ஔவையாரின் கூர்ந்த அறிவாற்றலே அப்போரை தடுத்து நிறுத்தி அதனால் ஏற்பட இருந்த பேரழிவை போக்கியது. அது மட்டுமா, மனிதர்களின் ஆரோக்கியத்திற்கு எப்போதெல்லாம் ஆபத்து ஏற்பட்டு அழிவு பாதைக்கு செல்கிறதோ அப்போதெல்லாம் மனித வாழ்வுக்கு கை கொடுத்து மறுவாழ்வு தருவது அறிவாற்றலே. போலியோ முதல் கொரோனா வரையிலான தடுப்பூசிகளும், பென்சிலின் முதல் எரித்ரோமைசின் வரையிலான எதிர் உயிரிகளும், ஆவி பிடித்தல் முதல் ஆஞ்சியோதெரபி வரையிலான மருத்துவ சிகிச்சைகளும் அறிவாற்றல் என்ற அன்னை பெற்றெடுத்த அற்புத குழந்தைகளே. இந்த உண்மையைத்தான் எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய் என்ற குறட்பாவும் வெளிப்படுத்துகிறது. இறுதியாக நண்பர்களே, நாமும் நம் வாழ்வில் வள்ளுவம் வலியுறுத்தும் அறிவினை செறிவாக்கிக் கொண்டு ஒளிமயமான வாழ்வை உருவாக்கிக் கொள்வோம் என கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.